இருங்க, குடிச்சுக்குங்க.
அரை அழுத்த பிடிச்சிக்க மாட்டேன்.
லைட்டா
ஒரு தனி கண்ணு எடு. வண்டிக்கு
இரு இரு வண்டிக்கு இரு இரு வரேன்.
போட்டா. ஜெயந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயம். மொத்தம் ஏழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக தெற்கு தெரு நாகராஜன், இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் ஆதே சக்தி. மெதுவா மெதுவா. கடுமையான போராட்டத்துக்கு பின் மூன்றாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துறை சின்னத்தம்பி, நான்காவதாக சூர்யா நகர் சதுரநாயக்க அம்மன் துணை இரணியம் பிரபு பிரதர்ஸ். மெதுவா மெதுவா கொஞ்சம் மெதுவா. ஜெயகிந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக வெள்ளியங்குன்றம் ஆதே சக்தி, இரண்டாவதாக தெற்குத்தரு கருணா நாகராஜன், கடுமையான போராட்டத்துக்கு பின் மூன்றாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்னத்தம்பி.
கடுமையான போராட்டத்தின் பின் நான்காவதாக மேலூர் அஜ்மல் கான் கொட்டகுடி ரவி இணைந்து நான்காவதாக. முதலிடத்து கடுமையான போராட்டம். வெள்ளியங்குன்றமா கல்லம்பட்டியா? விடுவோமாடா?
ரேட்டு நிப்பாடவா?
ஆ போட்டு அங்கடே அங்கடே. ஆ அப்படியே அதே விடு. ம் போட்டேன் போட்டேன் போட்டு போட்டு போட்ட ஏறு. ஆ அப்படியே போ. சரி அப்படியே ஏறு, ரைட் ஆயிரு. ஏறு. ஜெயகிந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகளே. தற்சமயம் முதலாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்னத்தம்பி, இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் ஆதே சக்தி, மூன்றாவதாக தெற்குத்தெரு கரு நாகராஜன், நான்காவதாக மேலூர் அஜ்மல் கான்.
அது என்ன இப்ப வெறும் டேப்பா கொடுத்துருக்காங்க.
நான்கு வண்டியில் கடுமையான போராட்டம்.
அது என்ன வெறும் டேப்பா
போட்டு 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 முதலிடத்துக்கு கடுமையான போராட்டம்.
அப்ப செட்டாயிட்டாருவான்.
நடைபெற்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகளிலே நான்கு வண்டியில் கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக மேலூர் அஜ்மல் கான் கொட்டக்குடி ரவி இணைந்து முதலாவதாக. மெதுவா மெதுவா. இரண்டாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி.
ஜெயந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள். கடுமையான போராட்டத்தின் பின் முதலாவதாக மேலூர் அஜ்மல் கான் கொட்டகுடி ரவி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக தெக்குத்தெரு கரு நாகரா நாகராஜன், மூன்றாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்னத்தம்பி, நான்காவதாக வெள்ளியங்குன்றம் மாதேஷ் சக்தி. நான்கு வண்டிகள் தனியாக. போட்டு லைட்டா போட்டு லைட்டா போட்டு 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 லைட்டா போட்டு போட்டு போயிட்டு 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 மெதா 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 மெதா. ஜெயந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டியிலே தற்சமயம் முதலாவதாக மேலூர் அஜ்மல் கான் கொட்டகுடி ரவி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் மாதே சக்தி, மூன்றாவதாக தெக்குத்தெரு கர்ண நாகராஜன், நான்காவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்ன தம்பி. நான்கு வண்டிகள் தனியாக. போட்டேன் அப்படியே போயிட்டு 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 போட்டு போட்டு ஓ உள்ள வராதீங்கண்ணே, ஓட்டுங்கண்ணே, ஏனே. மெதா மெதா மெதா. ஜெயந்திபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மேலூர் அஜ்மல் கான் கொட்டகுடி ரவி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் ஆதய சக்தி, மூன்றாவதாக தெக்குத்தெரு நாகராஜன், நான்காவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்ன தம்பி. நான்கு வண்டிகள் தனியாக. போட்டு லைட்டா போட்டு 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 லைட்டா போட்டு அட்வான்ஸா.
ஜெயந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மேலூர் அஜ்மல் கான் மெதுவா கொட்டகுடி ரவி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக வெள்ளியங்குன்றம் ஆதய சக்தி, மூன்றாவதாக தெற்குத்தெரு நாகராஜன், நான்காவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்னத்தம்பி. நான்கு வண்டிகள் தனியாக. போ கொஞ்சம் தண்ணி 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 கொஞ்சம் தள்ளிப்போ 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 தள்ளி ஆ போ விடு. போச்சுடா. ஜெயந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள். கடுமையான போராட்டத்துக்கு பின் முதலாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்னத்தம்பி, இரண்டாவதாக மேலூர் அஜ்மல் கான் கொட்டகுடி ரவி இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் ஆதய சக்தி. ஏழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. போட்டும் போட்டு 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 போட்டும் போட்டு போட்டு போட்டு. ஜெயந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மேலூர் அஜ்மல் கான் கொட்டகுடி ரவி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி நினைவாக முனிச்சாமி துணை சின்னத்தம்பி, மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் மாதை சக்தி. மூன்று வண்டிகள் தனியாக. போட்டு லைட்டாக போட்டு போட்டு.
ஜெயந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மேலூர் அஜ்மல் கான் கொட்டகுடி ரவி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக மெதோடா, இரண்டாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்னத்தம்பி, மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் மாதை சக்தி. ஜெயந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு போட்டு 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 ஏழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக மேலூர் அஜ்மல் கான் கொட்டகுடி ரவி அம்பலம் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்ன தம்பி, மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் மாதை சக்தி. மூன்று வண்டிகள் தனியாக. ஜெயந்திபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக மேலூர் அஜ்மல் கான் கொட்டகுடி ரவி அம்பலம் இணைந்து முதலாவதாக, இரண்டாவது கடுமையான போராட்டம் கல்லம்பட்டியா வெள்ளியங்குன்றமா. ஹே ஜெயந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக கொட்டகுடி பழம்பெரும் சாரதி ரவி அம்பலம் மேலூர் அஜ்மல் கான் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்னத்தம்பி, மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் மாதை சக்தி. மூன்று வண்டிகள் தனி கடுமையான போராட்டம். போ லைட்டா போ லைட்டா போ லைட்டா போ. ஜெயந்திபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக கொட்டகுடி பழம்பெரும் சாரதி ரவி அம்பலம் மேலூர் அஜ்மல் கான் இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்னத்தம்பி, மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் ஆதய சக்தி. மூன்று வண்டிகள் தனியாக. போ லைட்டா போ லைட்டா போ.
ஜெயந்திபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்திலே மொத்தம் ஏழு வண்டிகள். ஏழு வண்டிகளிலே தற்சமயம் முதலாவதாக கொட்டகுடி பழம்பெரும் சாரதி ரவி அம்பலம் மேலூர் அஜ்மல் கான் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்னத்தம்பி. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் மாதை சக்தி. மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் மாதை சக்தி. கடுமையான போராட்டத்துக்கு பின் நான்காவதாக வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எம்எஸ்பி சமர்சித் நான்காவதாக. போட்டோம். மெத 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 போட்டேன். மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் மாதை சக்தி. போட்டேன், லைட்டாக போட்டோம். ம் போயிரு முன்னாடி. இரண்டாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்ன தம்பி. முன்னாடி மாட்டுக்கு முன்னாடி. ஏறு. ஜெயகந்தபுரம் அக்னி முருகன் நினைவாக நடத்தப்படுகின்ற பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் ஏழு வண்டிகளே தற்சமயம் முதலாவதாக கொட்டகுடி பழம்பெரும் சாரதி ரவி அம்பலம் மேலூர் அஜ்மல் கான் இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக கல்லம்பட்டி முனிச்சாமி துணை சின்னத்தம்பி. நாங்கள் பார்த்தவரை மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் மாதை சக்தி. நான்காவதாக வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எம்எஸ்பி சமர்சித். போட்டேன். மெதா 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 போடு, லைட்டாக போடு. ம் போதும், லெஃப்டில் நிப்பாட்டு. முதலாவதாக கொட்டக்குடி மேலூர் இணைந்து, இரண்டாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி, மூன்றாவதாக வெள்ளியங்குன்றம் ஆதாய சக்தி, நான்காவதாக வெள்ளரிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் எம்எஸ்பி சமர்சித்.